அந்த சுண்டைக்காய் பேசக்கூடிய காய் இன்னொரு பையனுக்கு கிடைக்குது. அந்த பையனும் அந்த சுண்டைக்காயும் என்னவெல்லாம் சாகசம் செய்தார்கள் அப்படிங்கிறது தான் அந்த கதை. அந்த புத்தகத்தின் பெயர் வந்து சுண்டைக்காய் இளவரசன். சரி, இப்போ இங்க பாய்ஸ் இருக்கும், கேர்ள்ஸ் இருக்கும், எல்லாருமே இருக்கும். சில விஷயங்களை பொதுல யாருமே சொல்ல மாட்டாங்க, ரொம்ப தயங்குவாங்க, பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ நான் கேட்கிறேன், இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேரு, இதுக்கு பேரு, இதுக்கு பேரு, ரைட். இதெல்லாம் தெரியுது தானே? இப்போ நம்ம உடம்புல சில பிரைவேட் பார்ட்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க, ஆமாவா இல்லையா? எஸ். அந்த பிரைவேட் பார்ட்ஸை யாரும் பிற மனிதர்கள், வெளி மனிதர்கள் தொட அனுமதிக்க கூடாது, ஆமாவா இல்லையா? ஆமா. இப்ப அந்த பிரைவேட் பார்ட்ஸ் எது அப்படின்னு யாராவது கேட்டா நமக்கு சொல்ல தயக்கமா இருக்குமா இல்லையா? இருக்கும். அப்ப எது பிரைவேட் பார்ட்ஸ்? நான் சொல்றேன், நம் உடை. இது என்னது? உடை. இந்த ட்ரெஸ்ஸுக்குள்ள எங்க ட்ரெஸ் போடுறோமோ அதெல்லாம் பிரைவேட் பார்ட்ஸ். ஸ்கின்னு உடல் இருக்கு. இந்த ட்ரெஸ்ஸுக்குள்ள நம்ம இன்னொரு ட்ரெஸ் போடுறோம்ல, பனியன் போடுறோம், இன்னர்ஸ் போடுறோம். இந்த இன்னர்ஸ் போடக்கூடிய இடங்கள் எல்லாமே பிரைவேட் பார்ட்ஸ். அதை இன்னொருத்தர் தொட அனுமதிக்க கூடாது. இப்படி ஒரு குழந்தையிடம் தகாததாக நடந்து கொண்ட ஒரு தாத்தாவை ஒரு பொம்மை வந்து பழிவாங்குது. அந்த குழந்தைக்கு தைரியம் சொல்லுது, நீ பயப்படக்கூடாது, நீ தைரியமா எதிர்கொள்ளணும், குற்றம் உன் மீது அல்ல, தப்பு செய்யறவன் தான் குற்றவாளி, நீ குற்றவாளி இல்லைன்னு அந்த குழந்தைக்கு சொல்லக்கூடியது ஒரு கதை. அதுதான் மரப்பாச்சி சொன்ன ரகசியம். தொடர்ச்சியா இப்படி ஒவ்வொரு கதைகளிலிருந்தும் நீங்க நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியும். நீங்க கதைகளை படிக்கிறதோடு இல்லாமல் அம்மா அப்பாவிடம் பேசுங்கள், உரையாடுங்கள், படிச்ச கதையை அவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்க. அவங்க மொபைல் பார்த்தாங்கன்னா வாங்கி ஆஃப் பண்ணி வைங்க. உங்ககிட்ட இருந்து மொபைல் புடுங்குறாங்கல்ல, நீங்க அவங்ககிட்ட இருந்து மொபைலை புடுங்குங்க. நான் சொல்றதை கேளுங்க.